அன்பார்ந்த அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுடைய குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு கமுதியில் வாழக்கூடிய அனைத்து சமூகத்தின் சார்பாக சீரோடும் எழுச்சியோடும் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் தொடர்ந்து நம்முடைய கமுதி அக்ரஹாரத்தில் பிறந்து உலகளவிலே இருக்கக்கூடிய குருக்களில் தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா பிச்சைக்குருக்கள் அவர்கள் யாகசாலை இரண்டு தினங்களுக்கு முன்னாலே தொடங்கி வைத்தார்கள். அதற்கு பின்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் யாகங்கள் வளர்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த ஆலயத்துக்கு ஒரு தனி சிறப்பு, இந்த பகுதியில் வாழக்கூடிய அனைத்து சமூகத்தாரரும் இந்த குடமுழுக்கு விழாவை நாம் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள். அந்த வகையிலே இந்த பகுதியிலே வாழ்ந்து பொது வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்தி முன்னாள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக இருந்த இந்த மண்ணை விட்டு மறந்தாலும் நம்முடைய எல்லோருடைய நெஞ்சங்களிலும் இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் கணேசன் அவருடைய நினைவாக அவருடைய புதல்வர் அவரும் நானும் ஒரே பெயரை கொண்டிருக்கின்றோம். பொதுவாக நானும் அவரும் சின்னம் சிறிது வயதிலிருந்து எனக்கு வந்து அவர் அண்ணன் பையன் முறை வேணும். நெருங்கிய தொடர்பை இயக்கம் சார்பாக நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன், அவர் அதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். இருந்தாலும் கல கட்சிக்கு அப்பாற்பட்டு என்னோடு உறவு பாராட்டி மிக நெருக்கமாக பழகியவர். இப்பொழுது இந்த பகுதியிலிருந்து மதுரை சென்றிருந்தாலும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தினந்தோறும் நினைத்து இந்த கும்பாபிஷேக குடமுழுக்கு விழாவில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி இந்த திருப்பணிக்குழுவோடு அவரும் பல்வேறு பணிகளை எங்களோடு செய்திருக்கின்றார். அவருக்கு திருப்பணிக்குழுவின் சார்பாக என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பதினைந்து தினங்களுக்கு முன்னால் நானும் அவரும் மதுரையிலே நம்ம பகுதியில் வாழக்கூடிய குறிப்பாக தொழிலதிபர்களை, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திக்கப் போகிற பொழுது என்னுடைய காரிலே அவர் பயணித்தார். அப்பொழுது வயதில் அவர் சிறியவராக இருந்தாலும் மிகவும் பக்குவப்பட்டவராக என்னிடத்திலே சொன்னார், சித்தப்பா, கடந்த முறை நம்முடைய தாத்தா எங்கள் அப்பாலாம் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம் நடத்தினார்கள். அன்று பொருளாதாரத்திலே நாமெல்லாம் பின்தங்கி இருந்தோம். ஆனால் இன்று தொழிலின் காரணமாக நாம் எல்லோரும் நல்லா இருக்கின்றோம். நம்முடைய பெரியவர்கள் நடத்த வேண்டியவற்றை நடத்திவிட்டு சென்றார்கள். ஆனால் அவர் விட்டு சென்ற பணியை உங்கள் தலைமையில் நாங்கள்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும். ஆகவே நீங்கள் என்ன கட்டளையிடுகிறீர்களோ அதை நான் முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்று என்னோடு காரிலே செல்கிற பொழுது அவர் பேசிக்கொண்டு வந்தார். அப்பொழுது நான் என் மனதுக்குள்ளே நினைத்தேன், இந்த பகுதியிலிருந்து ஒவ்வொரு பகுதியிலும் சென்றவர்கள் பல்வேறு விதத்திலே ஒவ்வொருவரும் ஒரு துறையிலே தொழிச்சு கொண்டிருந்தாலும் தான் வாழ்ந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு நானும் இறைப்பணி செய்ய வேண்டும் என்று தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட அருமை தம்பி. இப்பவும் சொல்கிறேன், நான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், ஆனால் அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர். பல்வேறு சமூக பணியிலே கழகத்தின் சார்பில் வேறுபட்ட சிந்தனைகள் கருத்துக்களை நாங்கள் உள்வாங்கியிருந்தாலும் ஆன்மீக பணியில் நாங்கள் இருவரும் ஒருமித்து பயணிக்கின்றோம். அந்த வகையிலே அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அவருடைய பணி மட்டுமல்லாமல் அவருடைய உயரிய சிந்தனைக்கு அவர் இன்னும் மென்மேலும் வளருவார் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு திருப்பணி குழுவிற்கு மீண்டும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த கலை நிகழ்ச்சியை கூட அவர் ரசித்து ரசித்து செஞ்சார். என்னிடத்துல சொன்னார், கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் நடத்தினால் ஒரு மாபெரும் கூட்டம் வர வேண்டும், அப்படி என்றால் சினிமா துறையில் கோலோச்சக்கூடியவர்களை கொண்டாந்து நடத்த வேண்டும் என்று சொல்லி கிராமிய பாடலையும் சினிமா துறையில் பங்கு பெறும் சேர்த்து ஒரு கலை நிகழ்ச்சியை வைத்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். அன்பு சகோதரி சின்ன பொண்ணு அவர்கள் பாடிய அந்த கிராமிய பாடலில் நீரை பற்றி ஒரு பாடல், கருத்தான பாடல். எனக்காக நீங்கள் மீண்டும் இந்த அவையிலே அதை பாட வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் அந்த கோரிக்கையை வைத்துக்கொண்டு, ஏனால் எங்களுடைய மாவட்டத்திற்கும் நீருக்கும் பல தொடர்புகள் உண்டு. ஆகவே நீரின்றி அமையாத உலகு, அந்த நீர் எங்களுடைய பகுதிக்கு தேவை, நீங்கள் பாட வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு காரணமாக இருந்த அன்பு தம்பி என்னுடைய அண்ணன் மகன் முத்துராமலிங்கத்துடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். தந்த வாய்ப்புகளுக்கு நன்றி பல வணக்கம்.